மாணவிகளுக்கு நான் ஒரு என் கரம் கூப்பி ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன். இப்பேற்பட்ட நல்ல காலேஜ், நல்ல வசதி, ரொம்ப மாடர்ன் பில்டிங், அதுல நான் பார்க்குறேன் ரேம்ப் ஃபெசிலிட்டிலாம் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை ஏதாவது டிசபிலிட்டியோட யாராவது வந்து சேர்ந்தா அவங்களுக்கும் இங்க நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த நல்ல ஒரு காலேஜை நல்லபடியா உபயோகிச்சுக்கணும், நல்லா படிச்சு வெளியில வரணும். இதுல 3 விஷயத்து மேல நான் அவங்களுக்கு ஒரு அவங்களுடைய அக்காவோ அம்மாவோ அப்படிங்கிற அந்த ஸ்தானத்திலேருந்து அவங்களுக்கு சொல்ல விரும்புறேன். படிப்பு முக்கியம், நல்லா படிச்சு வெளியில வரணும். உங்க தாய் தந்தையர்கள் உங்களுக்கோசம் எத்தனையோ தியாகம் பண்றாங்க. அந்த சமயத்துல மனசை வேற இடத்துலயும் போக விடாதீங்க, படிப்புல செலுத்துங்க. கையில போனு தேவை, ஆனா படிப்பை விட்டுட்டு அந்த போனு மேலேயே நம்மளுடைய இது போகக்கூடாது. போன் ஒரு கருவி, உங்க தாய் தந்தையோட பேசுறதுக்கு எப்படி ஒரு முக்கியமோ அதே மாதிரி நட்பு இருக்கிற உங்களுடைய நண்பர்களோட பேசுறதுக்கும் அது முக்கியம்னு இருந்தாலும் படிப்பை கோட்டை விட்டுறாதீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பேரண்ட்ஸ் உங்களை இங்க வரைக்கும் அனுப்புறாங்க, அது ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க செவிலியரா ட்ரெயின் ஆகி வரீங்க. ஹோம் கேரோ நர்சஸ் அஸ் ஹாஸ்பிட்டல்லையோ இல்ல வெளிநாட்டிலையோ போய் நல்லபடியா வேலை பார்க்க போறீங்க. உங்களுடைய போஷாக்கு, உங்களுடைய ஆரோக்கியம் முக்கியம். நீங்க நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஃபிட்டா பாடி வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான யோகா போன்ற ஒரு நல்ல பழக்கங்களை கல்டிவேட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் டெய்லி அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரம் யோகா பண்றதோ, நல்ல விதமா நம்ம ஆரோக்கியம் இருக்கிறதுக்கு வேணுங்கிற தியானமோ, இதெல்லாம் பண்ணா நம்ம மனசும் ஆரோக்கியமா இருக்கும், உடம்பும் ஆரோக்கியமா இருக்கும். அதனால என்னோட ரிக்வெஸ்ட் இந்த 3 விஷயம். இதெல்லாம் தவிர கண்டபடிக்கு ஆசை இருக்கலாம், வெளியிலேருந்து சாப்பாடு இதை சாப்பிடணும் அதை சாப்பிடணும்னு சாப்பிடுங்க. ஆனா ஆரோக்கியமா வீட்டுல சமைக்கிற சாப்பாடையும் கூட சாப்பிடுங்க. ஏன்னா அதுல இருந்து தான் ஆரோக்கியம் நம்மளுக்கு வளரும். ஆஸ் நர்சஸ் உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு நல்ல நர்ஸா இருக்கணும்னா முதல்ல நீங்க ஹெல்த்தியா இருக்கணும். அதனால தயவு பண்ணி இப்போலேருந்தே ஆரோக்கியத்தை முன்னிலையில வச்சு நீங்களும் படிச்சு முன்னுக்கு வந்து இந்த காலேஜுக்கு பெருமை சேர்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். அதோட இல்லாம திருப்பி சங்கராச்சாரியார் அவர்களுக்கு முழுமையான மனதோட இப்பேற்பட்ட மக்கள் நலத்துக்கோசம் செய்யக்கூடிய சேவை ஒரு தொண்டு, இதற்கு இந்த முன் வந்து எல்லாரையும் நீங்க ஒருங்கிணைச்சு இந்த மாதிரி ஒரு நல்ல காலேஜ் அமைச்சதுக்கு என் தலை தாழ்ந்து வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.